வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மாதங்களில் நான் மார்கழி, paavainonbu என்று கொண்டாடுகின்ற அந்த மார்கழி நேற்று பிறந்துள்ளது. எனக்கு தெரிந்த நினைவுகள் சிறு பிராயத்தில், அதாவது ஒரு 6-7 வயது இருக்கும். அப்போது கிராமத்தில் ஒரு 5:30 மணி வாக்கில் எழுப்பி விடுவார்கள். அதிகாலையில் எழுப்பிவிட்டு குளித்து விட்டு பட்டு வேஷ்டியும் மேலே ஒரு பட்டு துண்டையும் போட்டு நெத்தியில் திருமண் விட்டு அந்த thiruppavai ஹார்மோனியம் பெட்டியில் பாடி வருவார்கள். அவர்கள் பின்னாடி நான் தூக்கத்தோடு நடந்து சென்றதெல்லாம் உண்டு. அது பெரிய தண்டனை என்று நினைப்பேன். நம்மளை போட்டு இப்படி பாடுபடுத்துகிறாங்களே என்று நினைப்பேன். அந்த காலை வைகறை பொழுதில் 5, 5:45க்கு நல்ல குளிர் இருக்கும். ஓசோன் அப்போது கிடைக்கும். கிராமப்புறத்தில் நல்ல காற்று வேறு இருக்கும், உங்களுக்கு தெரியும் கிராமத்தில் எனக்கு நினைவு. இப்படியாக பார்த்த நினைவுகள். ஒரு சில நாட்கள் எந்திரிக்க முடியாது, முடியலை அன்னு இருக்கிற நேரத்தில் ஒரு 10 வயது 11 வயது ஆகும் பொழுது நம்மளை பெற்றோர்கள் ரொம்ப கண்டிக்க முடியாது, வளர்ந்து விட்டோம். அப்பொழுது ஒரு 6 மணி வாக்கில் திருநெல்வேலி வானொலி நிலையம், எங்கள் பகுதியில் திருநெல்வேலி வானொலி நிலையம் தான் கேட்கும் எங்கள் வட்டாரத்தில். அதிகாலை பொழுதில் ஆ. சீனிவாச ராகவன், ஆங்கில பேராசிரியர், தமிழ் அறிஞர், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர், நாணல் என்ற பத்திரிகை நடத்தியவர். அவர் சொந்த ஊர் திருவையாறு. நெல்லை ம.தி.தா இந்து கல்லூரியில் ஆங்கில பேராசிரியர். அவர் கீழ் பல பேர் படித்தார்கள். குறிப்பாக தீக்காசி போன்றவர்களாம். அவர் அன்றைக்கு டியூட்டராக இருந்தார் அங்கே ம.தி.தா இந்து கல்லூரியில். பிற்காலத்தில் ஆங்கில பேராசிரியராகி வஉசி கல்லூரி, தூத்துக்குடி வஉசி கல்லூரி APC நிறுவிய வஉசி கல்லூரியின் முதல்வரானார். அவர் அந்த நேரத்தில் மார்கழி மாதம் அந்த thiruppavai பாக்களை பாடி பாக்களை சொல்லி அதுக்கான உரையை சொல்வார். நம்மாழ்வாரை பற்றி பேசுவார், ஆண்டாளை பற்றி பேசுவார். அவர் குரல் கணீர் குரலாக இருக்கும். அவர் விவேகானந்தா, சென்னை விவேகானந்தா கல்லூரியிலும் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றினார். அப்படிப்பட்ட மூத்த தமிழறிஞர், ரசிகமணி டிகேசியின் வட்டத்தொட்டியில் உறுப்பினராக இருந்தவர். அவர் ரசிகமணி, பேனா அப்புசாமி, இவங்கெல்லாம் ஒரு காலத்து ஆளுமைகள். அவர் பேசுவார். மார்கழி மாதம் அந்த 5-6 மணிக்கு அந்த ரேடியோ வானொலி அந்த நாளுடைய ஒளிபரப்பு துவக்கும் பொழுது இவருடைய பேச்சு இருக்கும். போர்வையை மூடிக்கொண்டு குளிர் முன்பணி காலம் அப்படியே அருமையாக உரையாற்றுவார்.
திருப்பாவை உரையை. திருப்பாவை திருவெம்பாவை ரெண்டையும் பாடுவது வாடிக்கை. வைணவர்கள் திருப்பாவையை பாடுவார்கள், திருவெம்பாவையை சைவ மக்கள் பாடுவார்கள். ஆண்டாள் பாடிய திருப்பாவையில் பறை என்று வரும், ஆனால் திருவெம்பாவையில் பறை வராது. ரெண்டுக்கும் சேர்ந்து எம்பாவாய் என்பது இறுதியில் அந்த பாக்களின் இறுதியில் முடியும். அப்படிப்பட்ட ஒற்றுமை திருப்பாவைக்கும் திருவெம்பாவைக்கும் உண்டு. இப்பொழுது காலை வைகறை நேரத்தில் மார்கழி மாதம் என்றால் அந்த ஓசோன் லேயருடைய அந்த காற்று வடிவமாக கீழே பூமிக்கு வரும் அந்த விடியலில், அது உடம்புக்கு நல்லது என்பார்கள். அதே மாதிரி விடியல் புலியில் குளிரில் அந்த தண்ணீரில் அந்த தெப்பத்தில் குளத்தில் உள்ள தண்ணீர் நீராடினால் உடம்புக்கு நல்லது என்பார்கள் குளிர் நீரில். இப்படியான ஒரு அறிவியல் ரீதியான கருத்துக்களும் அந்த மார்கழி மாதம் உண்டு. திருப்பாவை திருவெம்பாவை இன்றைக்கும் பாடுகிறார்கள் கிராமப்புறங்களில். அதே மாதிரி நகரங்களிலும் கோவிலை சுற்றி 4 தேரடிகளை சுற்றியும் பாடிக்கொண்டு வருகிறார்கள். paavainonbu என்பது திருப்பாவையை பாடி தங்களுக்கான கருத்துக்களையும் தங்களுக்கான ஒரு நல்வாழ்வை நெறிப்படுத்துகின்ற அந்த நோன்பு இருப்பதுதான் paavainonbu என்பார்கள். paavainonbu என்பதை பாவை களம் என்றும் அழைப்பது உண்டு. திருப்பாவையில் 26வது பாசுரம் மாலே மணிவண்ணா என்ற பாசுரத்தில் பாவை நோன்பை பற்றி அதற்கு வேண்டிய தயாரிப்புகளை பற்றி சொல்லப்படுகிறது. 27வது திருப்பாவையில் நம்முடைய அணிய வேண்டிய மனிதருக்கு தேவையான ஆடை அணி உணவுகளை பற்றி சிறப்பித்து பேசுகின்றது. பாவையில் சங்கு பறை பல்லாண்டு என்ற வார்த்தைகள் வரும். அதே மாதிரி நீங்கள் மார்கழி ஆட மகிழேந்தர் எம்பாவாய் என்று திருப்பாவை பாட்டு மார்கழி நீராடுவதை குறித்து சொல்கின்றது. மார்கழி திங்கள் என்றால் மார்கழி மாதம், பொதுவாக அது ஒரு பீடை மாதம் என்பார்கள். அதை போக்கக்கூடிய அளவில் மார்கழி திங்கள் என்று துவங்குகின்றது. காலையில் எழுந்து துயில் எழுப்புதல், தோழிகளே வாருங்கள் நீராட வாருங்கள் என்று ஆண்டாள் அழைத்து தோழிகளோடு சென்று குளத்தில் குளிர்ந்த நீரில் குளிக்கும்போது உடலும் உடம்பும் மனநிலையும் திடமாக இருக்கும் என்ற ஒரு கருத்து பொதுவாக உண்டு. அதே மாதிரி திருவெம்பாவை பாடிய manickavasagar அருமையாக அந்த சைவ நெறிமுறைகளுக்கு உட்பட்டு இந்த கருத்தை, அதாவது மார்கழி மாதம் தெய்வத்தை பாட வேண்டும், இயற்கையை இறைஞ்ச வேண்டும், இயற்கைக்கு ஒரு தெய்வந்தான் என்று சொல்கின்ற வழியில் manickavasagar திருவெம்பாவை பாடியுள்ளார். ஆதி காலத்தில் இந்த விக்கிரக ஆராதனை, கோவில்கள் போய் கும்பிடுறோம். அதுக்கு முன்னாடி இயற்கையை தான் கும்பிட்டோம். பழைய கற்காலம் புதிய கற்காலம் என்று இருந்தது. உலகம் முழுவதும் பழைய கற்காலம் புதிய கற்காலம் எல்லாமே பெரிய கோபுரங்கள் கட்டவில்லை, மாட மாளிகை கோபுரம் கட்டவில்லை. எல்லாரும் குகையிலிருந்து பிறந்து அப்படி தான் வந்தோம், குரங்குலேருந்து தான் வந்தோம். ஒரு குறிப்பிட்ட காலத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முன்னேற்றங்கள், நாகரிகங்கள், படிமங்கள் இருந்தன. அப்படியான நிலையில் இன்றைக்கு அந்த இயற்கையை வணங்க வேண்டும், கடவுளையும் வணங்க வேண்டும், திருமாலை வணங்க வேண்டும் திருப்பாவையில், அதே மாதிரி திருவெம்பாவையில் சைவத்தை தொழ வேண்டும் என்பதுதான் அதில் உள்ள ஒரு கருத்து, மைய கருத்து. அவர்களை மையமாக வைத்துக்கொண்டு சைவத்தையும் வைணவத்தையும் மையமாக கொண்டு இந்த இரண்டு மார்கழி மாதம் கொண்டாடுகின்ற திருப்பாவை திருவெம்பாவை பாடப்படுகின்றது. இந்த நிலையில் பெரும்பாலும் அந்த சூரிய உதயத்திற்கு முன்னால் உள்ள இயற்கை நிலையை இந்த ரெண்டு திருவெம்பாவிலும் திருப்பாவையிலும் உண்டு. இயற்கையை வணங்க வேண்டும். அந்த இயற்கையை வணங்காத காரணத்தால் இப்போ வெள்ளங்கள்லாம் அப்படி வந்து சீரழியில் மக்கள். அன்றைக்கு மக்கள் தொகை குறவுங்க ஒரு காலத்தில், நமக்கு முந்தைய காலத்தில் நமக்கு தேவையானது கிடைச்சதுங்க. அப்படி இருந்து திருட்டு தொழில் அன்றைக்கு நடந்தது. இன்றைக்கு என்னென்னா மக்கள் தொகை பெருக்கம், நம்ம இயற்கையை மதிக்கலை, அதனால தான் இந்த சிக்கல்லாம். இந்த இயற்கையை மதிக்க வேண்டும் என்ற மைய கருத்தும் திருப்பாவை திருவெம்பாவையில் இருக்கின்றது. ஒரு காலத்தில் ஏன் சூரியனை கும்பிட்டாங்க, பிற இயற்கையை பாம்பை ஏன் கும்பிட்டாங்க, மலையை ஏன் கும்பிட்டாங்க? அது ஒரு இயற்கைங்கிறது தெய்வம், நிரந்தரமாக இருக்கக்கூடியது. மனிதன் மடிந்து விடுவான், இயற்கை என்றைக்கும் நிரந்தரம். அப்படியான நிலையில் இயற்கையை பாடுகின்ற இந்த திருப்பாவை திருவெம்பாவை மார்கழி மாதம் இயற்கையாகவே அதை மார்கழி மாதம் ஒரு வித்தியாச மாதம், சூழ்நிலைகள் சீதோஷ நிலைகள் வித்தியாசப்படும். அந்த நிலையில் விடிய காலையில் நாம் இந்த பாடல்களை பாடுகின்றோம், வணங்குகின்றோம். இப்படித்தான் மாதங்களில் மார்கழி, paavainonbu என்று இதை நம்முடைய பாரம்பரியமாக மரபு ரீதியாக எடுத்து வருகின்றோம். ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், இதற்காக எல்லாரும் இதை ஏற்றுக்கணும்னு நம்ம சொல்லலை. இது ஒரு இயற்கையை வணங்குகின்ற மாதம் மார்கழி மாதம், பீடை மாதம் அல்ல. எல்லா மாதங்களும் ஒன்று தான். மார்கழி மாதத்தில் நல்லது செய்ய மாட்டாங்க. அப்படியா இருக்கும் பொழுது ஏன் திருப்பாவை திருவெம்பாவை அன்னைக்கு மட்டும் பாடுறாங்க? நல்லது செய்ய மாட்டேங்க இல்லையா? ஆண்டாளுக்கு பிடித்த மாதம், மாதங்களில் நான் மார்கழின்னு தானே கண்ணன் சொல்கிறாரு, அது எப்படி பீடை மாதம் ஆகும் என்பதை புரிதலாக வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.